அன்பும் கண்மணியும் சீக்கிரமே ஒன்று சேர்ந்துருவாங்க அப்படின்னு சிவகாமி நினைக்கிறாங்க. ஏன்னா அன்பு வந்து ஒன்றா ஒரே ரூமில் தூங்குறதுனால கண்மணியோட ஜெகஜால கில்லாடி வேலை பார்க்குறாங்க. ரொம்பவே ஹாப்பியாகிறாங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்றத. அதை வந்து வீட்டில் வந்து காலையில் எந்திரிச்ச கையோட முதல் வேலையை அம்மா கிட்ட வந்து சொல்கிறாரு. அம்மா நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேம்மா அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததை சொல்ல, சரிடா போதும்டா விடுடா அப்படின்னு நம்ம சிவகாமி வெக்கப்படுறாங்க. அடுத்து அம்மா அப்படின்னு சொல்லி அப்படியே கை அப்படியே ஒரு மாதிரியாக காமிக்கிறாங்க. என்னம்மாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்க, கை வலிக்குதுப்பா நான் விழுந்துட்டேன்ல அதுதான் அப்படிங்கல, பார்த்து வரக்கூடாதாம்மா அப்படின்னு சொல்ல, யாரோ தள்ளி விட்டது மாதிரி தான்ப்பா இருந்துச்சு, ஆனால் யார் தள்ளி விட்டாங்கன்னு தான் தெரியல அப்படிங்கிறாங்க. சரிம்மா நீங்கள் இருங்க, ப பயப்படாமல் இருங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கார்த்தியும் அன்பும் பேசுகிறாங்களா, கண்மணியும் வந்துடுறாங்க. அவங்க ரெண்டு பேர் பேசுகிறதையும் கேட்குறாங்க. எப்படி அந்த மாதிரி மாடியிலேருந்து விழுகிற மாதிரி எப்படி கண்மணி விட்டுட்டு போயிருக்கவே மாட்டா, எனக்கு என்னால் அடித்து சொல்ல முடியும் அப்படின்னு சொல்ல, ஆமாடா அதான் நானும் கேட்குறேன், யாரோ காலிங் பெல் அடிக்கிறான்னு அது யாருக்குமேவா காது கேட்கல, அதாங்க ஆச்சரியமா இருக்குது. கண்மணி போய் அப்படியே விட்டுட்டு கதவை திறக்கிறாங்களா, அதுக்குள்ள இந்த பிசாசு வெண்ணிலா தள்ளி விட்டுருது, யாரோ தள்ளி விட்டுருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா கரெக்டாக கண்மணி உள்ளர வர்றதுனால அம்மா சொன்னுச்சுன்னு சொல்ல முடியாது இல்லையா, அதனால யார் பண்ணியிருப்பா, முதல்ல அம்மா ரூமில் கேமரா வைக்கணும், டேய் மாட்டி விட்றாதடா அம்மா அப்புறம் நம்ம கூட பேசுறது தெரிஞ்சு போயிரும்ல, ஓ சாரினே சாரினே அப்படின்னு கார்த்தி சொல்கிறாங்க. அப்போ வந்து மயூரி வருது. ம் என்ன அவ தான் அஜாக்கிரதையாக போயிருப்பா, ஆ நான் சொன்னா நீ என்ன திருப்புற, அவ தான் படிக்கட்டிட்ட விட்டுட்டு போகலாமா, அதனால வண்டி உரி உருண்டு வந்துருச்சு, அதை எப்படி வண்டி உருண்டு வரும், அங்கே என்ன காத்தா அடிக்குது உருண்டு வர்றதுக்கு அப்படின்னு சொல்லி திட்ட கண்மணியை பிடிச்சி இவங்க போட்டு கொடுக்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கண்மணிக்காக பயங்கர சப்போர்ட் பண்ணுறாரு நம்ம அன்பு. இங்கே பாருங்க, கண்மணியை பற்றி யாராவது தப்பாக பேசுனீங்க அவ்வளோதான், அவ்வளோ அக்கறை இருக்கிறவங்க நீங்கள் வந்து இருக்க வேண்டியதானே, அவளுக்கு என்ன வேத விதியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. கண்மணி கேட்டுட்டு மனசு குளு குளுங்குதுங்க, நமக்காக இவ்வளோ பேசுகிறாரே அப்படின்னுட்டு. அன்பு எவ்வளோ பேசுனா என்ன, உன் கல்லு நெஞ்சுதான் கரைய மாட்டேங்குதே கண்மணி அப்படின்னு தான் சொல்லணும்னு தோணுது. அடுத்து இவங்க மூணு பேரும் ஸ்வேதா, மயூரி, வெண்ணிலா மூணு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. மூணு பேரும் தனியாக போயிட்டு தோட்டத்து பக்கம் பேசுகிறாங்க. எப்படி அம்மா விழுந்துச்சு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா பார்க்குது. அவங்க ஐயோ இவங்க அம்மாவை தள்ளி விட்டு தெரிஞ்சா மகாரி திட்டினாலும் திட்டுவாளே அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் அக்கா உங்க அம்மா அவ்வளோ விழுகிறாங்க கொஞ்சம் கூட சத்தமே போடலை, ஆ முடியாமல் இருக்கிறவங்க எப்படிடி அதெல்லாம் எந்திரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில மயூரியை வந்து கூப்பிடுறாங்க பிள்ளைங்க. அதனால வீட்டுக்குள்ளே போயிடுறாங்களா. போனதுக்கப்புறம் ஸ்வேதா கிட்ட எல்லாத்தையும் சொல்லுது. ஏன்னா ஸ்வேதாவுக்கு என்னதான் இருந்தாலும் மாமியாக்காரி தானே, மாமியாக்காரிக்கு என்ன ஆனா என்ன, அதனால இந்த பிள்ளை ஜிஞ்சா கொட்டும் அப்படின்ட்டு மயூரி போனதுக்கப்புறம் ஐயோ அக்கா எங்கேயோ சொல்லிடுவீங்களோ என்னை காட்டி கொடுத்துருவீங்களோன்னு பயந்துட்டு இருந்தேன் அப்படின்னு வெண்ணிலா சொல்ல, நான் எப்படி சொல்லுவேன், நம்ம ரெண்டு பேர் தானே சேர்ந்து செஞ்சோம், அப்படி இருக்கல நான் மாட்டி விடுவேனா என்ன வெண்ணிலா? ஆமாக்கா என்னதான் இருந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சாலும் நீங்கள் தள்ளி விடல, நான் தானே வீல் சேர்லேருந்து தள்ளி விட்டேன், மாட்டி விட்டுறீங்களோன்னு பயந்துட்டேன், என்னதான் இருந்தாலும் அவள் ஆத்தா கறியில நம்மளை ஆஞ்சு போடுவா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம், ஆனால் எந்திரிச்சு கத்தவே இல்லையாக்கா, எப்படிக்கா அப்படின்னு வெண்ணிலா சொல்ல, ஏய் அவ சரியான ஆளு, அவ எப்பேற்பட்ட கிழவி, நான் தான் ரெண்டு வாட்டி பார்த்தேன் அப்படியே சமாளிக்கிறா. எம்மா அந்த கண்மணி இங்கே இருக்கணுங்கிறக்காண்டி எப்படியெல்லாம் பொய் புலிக்கிட்டு உட்காந்துருக்கா, எந்திரிச்சு நின்னா நடமாடுனா பேசுனா, ஆனா தன்னோட உடம்பே போனாலும் பரவாயில்ல, தான் உயிர் போனாலும் பரவாயில்ல, மயனும் மருமகளும் ஒன்று சேரணுங்கிறக்காண்டி என்னம்மா நாடகம் ஆடுறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேல, அடி பாவிங்களா அப்படின்னு கண்மணியோட குரல் திரும்பி பாக்குறாங்க. சீ நீங்களாம் ஒரு மனுஷ ஜென்மமா அப்படின்னு செம்ம காண்டாகிறாங்க கண்மணி. ஏய் அது வந்து என்ன கண்மணி நீ என்ன கேட்ட? அடிச்சி நீங்க தான் தள்ளி விட்டதா அப்படின்னு சொல்ல, இவ எது வரைக்கும் கேட்டிருப்பா, இங்க பாரு கண்மணி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்க அம்மா உங்க உங்க அத்தை நடிக்கிறாங்க, இங்க பார் நடிக்கிறாங்க படிக்கிறாங்கன்னா பேசாத, அப்படி நடிக்கிறவங்க இருந்தா கத்திட்டு எந்திரிச்சிருப்பாங்க, நீ தள்ளி விடையில அப்படின்னு சொல்ல, அடிப்பாவி நாங்க பேசுனதுல பாதி தான் கேட்டியா அப்படியே பாக்குறாங்க வெண்ணிலா. நான் தள்ளிலாம் விடல, ஏ நீ பேசுனது எல்லாத்தையும் தான் நான் கேட்டுட்டு இருந்தேனே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சலார் சலான்னு ரெண்டு அரை ரெண்டு பேத்துக்கும் கொடுக்குறாங்க. கண்மணி என்ன நீ நினைச்சிட்டு இருக்க, என்ன எதுக்கு அறையிற, என்னடி என்ன நினைச்சிட்டு இருக்க அப்படின்ட்டு கார்த்தி அன்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கத்துறாங்க. என்ன அப்படிங்கல, இங்க வாங்க எல்லாரும் அப்படிங்கல எல்லாம் வந்துடுறாங்க. கார்த்தி போய் சிவகாமியும் அப்படியே வண்டியில வச்சு கொண்டாடுறாரு. என்ன நீ என்னாச்சு அப்படின்னு எல்லாரும் கேட்க, இங்க பாருங்க அத்தை மேலேருந்து விழுந்ததுக்கு யார் காரணம் தெரியுமா அப்படின்னு கண்மணி கேட்க, யாரு யாரு அப்படின்னு கேட்க, ஆ இதோ நிக்கிறாளே இவதான் அப்படின்னு சொல்ல, என்னம்மா என்னம்மா ஏன் என்ன சொல்ற அப்படின்னு சொல்லி எல்லாரும் பதட்டமாக உடனே பாட்டி அப்படின்னு போயிட்டு பாட்டிக்கிட்ட போய் நிற்குதுங்க. நான் அப்படிலாம் எதுவுமே பண்ணலை, இவ சும்மா சொல்றா அப்படின்னு சொல்ல, ஏ நான் எல்லாத்தையும் கேட்டேன்டி, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்ல, இல்ல பாட்டி இவ மேல தப்பு வந்துருங்கிறக்காண்டி என் மேல பழி போடுறா அப்படின்னு வெண்ணிலா சொல்ல, ஏய் உனக்கு கொஞ்சம் கூட இது இல்லையா, அவ எதுக்குடி தள்ளி விடணும், அவளுக்கு என்னதான் இருந்தாலும் அவளுக்கு ரொம்ப பிடிச்சவ, என்ன நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு கத்துறாங்க. ஐயோ நான் பொய் சொல்லலை, அவங்க எல்லாம் பேசுனதை நான் காதார கேட்டேன், இங்க பாருங்க மயூரி அண்ணி இங்க பாருங்க அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க அப்படிங்கல, ஏன் ஸ்வேதா வெண்ணிலா நான் போனதுக்கு அப்புறம் எதுவும் பேசுனீங்களா? ஐயோ அக்கா நான் ஒண்ணுமே பேசலக்கா அப்படிங்கிறாங்க. இங்க பாருங்க எங்க அம்மா தள்ளி விட்டது நீயா வெண்ணிலா அப்படின்னு கேட்க, இல்ல இவ பொய் சொல்றா, என் மேல பழி போடுறா அப்படின்னு வெண்ணிலா அடிச்சு பேசுது. ஆனாலும் கண்மணி என்ன பண்றாங்க, என் காது என்ன டம்மி காது நினைச்சியா, நான் காதார கேட்டேன், அன்பு அன்பு நான் மனசார சொல்றேன், இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தா கேட்டேன், அத்தையை தள்ளி விட்டது இவ தான் அப்படின்னு சொல்ல, அன்பு வராரு கிட்டக்க, ஏய் வெண்ணிலா தள்ளி விட்டியா உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்ல, இல்லை நான் தள்ளலை அப்படின்னு சொல்ல என்ன பண்றாங்க, சரி நீங்க தள்ளலைன்னு சொல்றீங்கல்ல பாட்டி, நீங்க குலதெய்வமா வேண்டுறீங்கல்ல, அந்த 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 ரூமு பூஜை ரூம்ல போய் நான் இப்போ சூடம் ஏத்திட்டு வர்றேன், இவ சத்தியம் பண்ணட்டும் அப்படின்னு போயிட்டு கண்மணி என்ன பண்றாங்க, சூடத்தை எடுத்து வச்சு பற்ற வச்சுட்டு கொண்டு வராங்க. நீ அந்த அவங்க இந்த வீட்டு குலதெய்வத்து மேல சத்தியம் பண்ணி சொல்லு, நீ சத்தியம் பண்ணி சொல்லிட்டா நான் நம்புறேன், ஆனா நான் சத்தியம் பண்றேன்னு ஒரு சூடத்தை அணைக்கிறாங்க. இவ சொன்னதை நான் காதார கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ சத்தியம் பண்ணுடி, நீ நீ தள்ளி விடலேன்னு சொல்லு சொல்லு அப்படின்னு கேட்க, வெண்ணிலா என்ன பண்ணுது, வேற வழி இல்லை, ஐயோ சத்தியம் பண்ணா என்ன ஆகும், ஏதாவது ஆகுமா, இந்த காலத்துல சத்தியமாவது சக்கரை பொங்கலாவது அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ண போகையில ஸ்வேதா என்ன பண்ணுது, வெண்ணிலா அப்படின்னு கேட்கல, என்னக்கா இது பொய் சத்தியமா பண்ணேன்னு வச்சுக்கயேன் அது கண்ணை நோண்டிரும், இது பொல்லாத குலதெய்வம், யாருமே பொய் சொல்லக்கூடாது, நான் ஒரு வாட்டி பொய் சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன் தெரியுமா, ஏன் இவ்வளவு ஏன் ஏன் நீ உங்களுக்கு நடந்ததை சொல்லுங்க அப்படின்னு சொல்லல மயூர் என்ன பண்ணுது, ஆமா வெண்ணிலா நான் ஒரு பொய் சத்தியம் பண்ணி சத்தியம் பண்ணிட்டேன், அதனால என் வீட்டுக்காரர் என்னை விட்டு பிரிஞ்சே போயிட்டாரு தெரியுமா, அதனால நீ பொய் சத்தியம் பண்ணிடாத, உண்மையா இருந்தா மட்டும் அடி சத்தியம் பண்ணு அப்படிங்கிறாங்க. சத்தியம் பண்றதுக்கு மனசே வரல, கிட்டக்க வருது அப்புறம் எடுக்குது, வருது அப்புறம் எடுக்குது. ஏய் உண்மையா இருந்தா சத்தியம் பண்ணுடி, நான் பண்ணல நீ பேசுனதை கேட்டேன்னு அப்படின்னு சொல்ல அப்படியே அன்பு பாக்குறாங்க. இங்க பாரு வெண்ணிலா, நீ தடுமாறையிலே தெரியுது நீ தான் எங்க அம்மாவை தள்ளி விட்டுருக்கேன்னு, ஏண்டி தள்ளுன ஏண்டி தள்ளுன அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தோட பிடிச்சி அப்படியே தூண்ல கொண்டு சாத்துறாரு அந்த செவத்து மேல. அன்பு அன்பு விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லல, உண்மையை சொல்றீ, உண்மையை சொன்னா தான் நான் விடுவேன் அப்படிங்கல அது அப்படியே துடிக்கிற விட்டி அந்த வெண்ணிலா. அதுக்கப்புறம் நான் சொல்லிடுறேன் அன்பு சொல்லிடுறேன், என்னை விடு நான் சொல்றேன், அதெல்லாம் முடியாது சொல்லு அப்படிங்கல, நான் எப்படி சொல்றது விடு விடுங்கல, டே விடுறா அவளை அப்படின்னு ராஜேஸ்வரி வந்து கத்துறாங்க அந்த பாட்டி கிளவி குந்தாணி. அதுக்கப்புறம் அப்படின்னு இருமிக்கிட்டு நான் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் அப்படின்னு நான் அந்த பக்கம் வந்துட்டு இருந்தேன். வரையில என் ஃபோன் ஹெட்ஃபோன் கீழே விழுக போணுச்சு, அதை குனிஞ்சு எடுத்தேன். குனிஞ்சு எடுக்கையில என் கை அந்த இதில் வீல் சேரில் பட்டுருச்சு, அது பாட்டுக்கு சர்ருன்னு போயிருச்சு அப்படின்னு சொன்னோன்னே நான் வேணும்லாம் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்போ நீ போய் உடனே பிடிக்க வேண்டியதானே அப்படின்னு கண்மணி சொல்ல, இல்லை நான் பிடிச்சிருப்பேன், அதுக்குள்ளே வண்டி போயிருச்சு, மற்றபடி நான் வேணும்லாம் தள்ளலை அப்படின்னு சொல்லி அப்படியே மழுப்புது. அப்புறம் என்னடி சரி அதையே சொல்லி சத்தியம் பண்ணு, இல்லை என்ன இருந்தாலும் நான் தானே க தள்ளி விட்டது மாதிரி ஆகும் அதனால அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மழுப்புறான். அன்புக்கு செம்மையான கோவம் வருது, தெரியுது நல்லா இவ தான் தள்ளி விட்டான்ட்டு. அப்புறம் பார்க்குறாங்க, என்னமோ என் பொண்டாட்டி வேணுங்கன்னு விட்டு போனான்னு சொல்கிறீங்க, இப்போ போதுமா, அம்மாவை எங்கேயோ தள்ளித்தான் விட்டு வந்து வச்சுட்டு வந்திருக்கா, அதுவும் காலிங் பெல் அனுப்புனதுனால அமுக்குனதுனால வந்திருக்கா. அந்த நேரம் கண்மணி என்ன பண்றாங்க, அப்ப யாரு நான் போய் பார்த்தேன், பார்த்தா ஸ்வேதா தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்ல, நீ எதுக்கு வெளியில போயிட்டு காலிங் பெல் அமுக்குற, கதவை திறந்து வர வேண்டியதானே, யாருமே சாத்தலையே. இல்லை சாத்தி தான் இருந்துச்சு, தாப்பா போட்டிருந்துச்சு, அதனாலதான் நான் காலிங் பெல்ல அமுக்குனேன். நீ ஒரு நாள் கூட காலிங் பெல் அமுக்கவே மாட்டியே, அதுவும் ஓயாம நீ அமுக்கியிருக்கிற, எல்லாரும் நாங்கள் வீட்டில் இருந்துட்டோம் தெண்டமா, நாங்கள் போயிருந்தா அப்படி அம்மா விட்டுட்டு வந்திருக்க மாட்டா அப்படிங்கிறாங்க. ஆனால் அம்மா பாதி தூரத்துல தான் இருந்தாங்க, மாடி படிக்கிட்டுலாம் இல்லை அப்படின்னு கண்மணி சொல்கிறாங்க. இதோ இவ தான் தள்ளி விட்டுருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு கோவமா அடிக்க போறாரு அன்பு. ச்சே உன்னை என்னதாண்டி பண்றது, ஏன்டி என் வீட்டில் இருந்துட்டு ஏன் அம்மாவுக்கு இப்படி பழி தீர்த்திருக்கிற அப்படின்னு அன்பு திட்டுறாங்க. சரி விடுறா, அவ தான் தெரியாம பண்ணிட்டான்னு சொல்றாள்ல, நீ போ வெண்ணிலா அப்படின்னு சொல்ல, பாட்டி என்ன பாட்டி அவ வேணும்னே பண்ணிட்டு நிக்கிறா, தெரியாம பண்ணேன்னு பொய் சொல்றா. ஏ அவ ஏன்டா பொய் சொல்லணும், அதான் சொல்லிட்டான்ல, சரி சொன்னா பிடிக்கலாம்ல, இல்ல அப்போதைக்கு எங்கே போனா, அப்பவே சொல்லியிருக்கலாம்ல, எல்லாரும் கண்மணி திட்டினோம்னா நான் தான் தெரியாம தள்ளி விட்டேன், ஐயோ அத்தை விழுந்துட்டாங்க அப்படின்னு நீ பதட்டப்பட்டிருக்கணும், உன் குரலே வரலையே, நீ வரலையே இல்லையே அப்படிங்கிறாங்க. அப்படி பார்த்துட்டு இல்லை பயத்துல தான் நடுக்கத்துல நீங்க எல்லாரும் என்ன திட்டிப்பிடுவீங்கன்னு நான் பயந்து ஓடி ஒளிஞ்சிட்டேன் அன்பு அப்படின்னு வெண்ணிலா சொன்னா, ஐயோ ஐயோ நீ ரொம்ப பயந்தவுள்ள பாரு அப்படின்னு கார்த்தி சொல்கிறாரு. அப்படியே கண்மணி பார்க்குறாங்க. எப்பார் நீ தெரிஞ்சுதான் பண்ண, நீ அப்படியே பேச்ச மாத்திர, யார் வேணாலும் நம்பலாம், நான் நம்ப மாட்டேன். அவள் இப்படி எப்படியாவது எந்திரிச்சிருவா, நல்லா உண்மையை நின்று உடைக்க சொல்லிடுவா அப்படின்னு தான் நீ சொன்ன, நான் கேட்டேன். அப்படி அவங்க எந்திரிச்சு நின்று அவங்களுக்கு என்ன சாதிக்க போகிறாங்க? அப்படி அப்படியே கையும் காலையும் கட்டிட்டு கிடக்கிறதுல அவங்களுக்கு என்ன ஆசை? ஆ என்ன ஆசைன்னா நீ வீட்டை விட்டு போயிருவில்ல எந்திரிச்சு நின்றுட்டா, அதுக்காகத்தான். ஏ நான் போகிறேன்னு சொன்னேனாடி, நான் போகிறேன்னு சொன்னேனா அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பார், என்னை போ போகாத அப்படின்னு சொல்கிறதுக்குலாம் உங்கள் யாருக்கும் தகுதி இல்லை, என் அத்தைக்கும் என் அன்புவை தவிர அப்படின்னு சொல்லிட்டு, இனிமேல் என் அத்தைக்கு ஏதாவது பண்ணீங்க, என்ன எது பண்ணாலும் நான் தாங்கிக்குவேன், ஆனால் என் அத்தை எது பண்ணாலும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சூளை காற்று அடிச்சு இப்படி பயந்து புயல் போகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பொட்டவே உதறி விட்டு போகிறாங்க. அன்பு அம்மா அப்படியே எல்லாருமே ஆ அப்படின்னு பார்க்குறாங்க. மயூரியும் சேத்தாவும் ஏண்டி என்ன இந்த கிளி கிழிச்சிட்டு போறா, யாரா இருக்கும் இவ அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. வெண்ணிலா பேரஞ்ச மாதிரி நிற்கிது. பாட்டி இருந்துட்டு ஏ வா இவளுக்கெல்லாம் போய் பயந்துட்டு அப்படின்ட்டு அத்தாள் மயனும் போயிடுறாங்க. அன்புக்கு சந்தோஷம் தாங்கலை, என் அன்புக்கு தான் அந்த உரிமை இருக்குன்னு சொல்லிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு ஐயா அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்து உடனே அன்பு கட்டி தூக்கிக்கிறாங்க. கண்மணி உள்ளார போயிடறாங்க. அன்பு அம்மா பார்க்குறாங்க. டே இப்போ தாண்டா நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்ல, அம்மா வாய் திறக்காதம்மா, ஏற்கனவே ரெண்டு மூணு பேருக்கு தெரிஞ்சு போச்சு, சைலண்ட் சைலண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை கூட்டிகிட்டு போகிறாரு. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தான் இருக்கும், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.